ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது லாஸ்ட்டு சண்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ. அன்றைக்கி காலையிலேருந்து மதியம் வரைக்கும் என்னோடய வேலைகளெல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அது இல்லாமல் இதில் ஒரு கீரையை வச்சு சூப்பரான ஒரு புளிக்குழம்பு ரெசிபியும், அப்புறம் நம்ம ஜோதி சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, ஆரி ஒர்க் ப்ளவுஸ் நீங்கள் எப்படி வாஷ் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவும் இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இல்லை கிச்சன் டிப்ஸ் ஒன்று ரெண்டு வந்து சொல்லியிருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமைக்கு காலையில் பார்த்திங்கன்னா அன்றைக்கி நம்ம வீட்டில் டிஃபன் வந்து இட்லி சாம்பார் தேங்காய் சட்னி வந்து பண்ணியிருந்தேன். நேற்று நைட்டு கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுனால காலையில் ஏஞ்சதுமே எனக்கு டிஃபன் வேலை பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமையில் நம்ம வீட்டில் வந்து ஒன்று வெண்பொங்கலாக இருக்கும், அப்படி இல்லைன்னா வந்து பூரி வந்து பண்ணுவேன் என்றைக்காவது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு வந்து இட்லி சாம்பார் சட்னினா வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் லீவ் நாளில் வந்து காலை டைமில் செஞ்சு சாப்பிடணுன்னு வந்து ஆசைப்பட்டாங்க. மற்ற நாட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீக் டேஸில் காலை டைமில் வந்து 7 மணிக்கெலாம் வந்து சாப்பிட்டுட்டு அவசர அவசரமாக கிளம்பி போகிறாங்க. சாப்பிட்ட மாதிரியே வந்து இருக்காது. பெரும்பாலும் நைட்லேயும் வந்து செய்வேன். சரி லீவ் நாளில் பொறுமையாக உட்காந்து சாப்பிடணுன்னு வந்து ஆசைப்பட்டாங்க. அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த சண்டே வந்து காலையில் இட்லி சாம்பார் சட்னி தான் வந்து பண்ணியிருந்தேன். இட்லி சாம்பார் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதத்தில் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பருப்பு தனியாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் காயெல்லாம் வந்து வதக்கி கொட்டி ஒரு சவுண்டு வச்சு இறக்கிட்டேன். கடைசியாக எப்போதுமே சாம்பார் எந்த சாம்பார் வச்சாலுமே கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சாம்பார் பொடியும் கொஞ்சமாக வந்து வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரை அப்புறம் பெருங்காயம் கடைசியாக வந்து சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டு பாருங்கள். நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக வந்து இருக்கும். நான் எப்போதும் அப்படி தான் வந்து பண்ணுவேன். தேங்காய் கம்மியாக இருந்ததுனால பொட்டுக்கடலை கொஞ்சம் அதிகமாக போட்டு பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி மாரி தான் வந்து பண்ணியிருந்தேன். அது நல்லா கெட்டி சட்னியாக வந்து பண்ணியிருந்தேன். சுட சுட இட்லிக்கு சாம்பார் சட்னி வந்து வேறு லெவலில் வந்து இருக்கும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் நம்ம வீட்டில் டிஃபன் வந்து இதுதான் ரெடி பண்ணிவிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா நான் டிஃபன் பண்ணுற கேப்பில் வந்து அவங்க சண்டே லீவில் இருக்கிறதுனால இன்றைக்கி காலையிலே வந்து அவங்க வண்டி என் வண்டி வந்து அவங்க வாஷ் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி சண்டேங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்துருச்சு. இன்றைக்கி திருவாசல் வேலை வந்து எதுவும் வந்து பண்ணலை. மாதத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து கழுவிடுவாங்க. ஒவ்வொரு நாளைக்கு என்னோடய வண்டி நான் வந்து கழுவிடுவேன், அவங்க வண்டி அவங்க கழுவி வைப்பாங்க. எப்படி டைமிங் யாருக்கு எப்படி ஒத்து வருதோ அதுக்கு தகுந்த மாரி வந்து நாங்கள் இந்த வேலையை வந்து எடுத்துப்போம். இன்றைக்கி ரெண்டு பேரோட வண்டி அவங்களே வந்து கழுவிட்டாங்க. வெற்றிக்குட்டி இன்னும் வந்து எழுந்திருக்கல. எழுந்திருச்சானா வந்து ஒரு ரகலை வைப்பான், என்ன எல்லாமே ஏன் வண்டி கழுவுனீங்கன்னு சொல்லிட்டு. வெயில் வர்றதுக்கு முன்னாடியே கழுவிடலாமேன்ட்டு தான் அவங்க கழுவிட்டாங்க. அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு காய் வந்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோம். காய் ரொம்ப வாங்கலை. இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, சுரக்காய், சுண்டைக்காய் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மதிய சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். வெற்றிக்குட்டி வந்து திருப்பி எனக்கு பசிக்குது, அவனுக்கு சாம்பார் இருந்துட்டாலே போதுங்க. அப்பப்போ வந்து பசிக்குதுன்னு சொல்லுவான். ஒரு தோசை ஊற்றி கொடுத்துட்டோம்னா அமைதியாக வந்து சாப்பிட்டுடுவான். சாதனா குட்டி தான் வந்து ஊற்றி தர சொன்னேன் வெற்றிக்குட்டிக்கு. அவள் வந்து தோசை ஊற்றிட்டு இருந்தேன். நான் மதிய சமையல் வேலையை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு சமையல் தான். சண்டே அன்றைக்கி இது ஷார்ட்ஸில் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஊர்லேருந்து கார்வெட்டி கீரை வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அந்த கீரையை வச்சு தான் ஒரு சிம்பிளான ஒரு புளிக்குழம்பும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து முட்டை ஆம்லேட்டு, எங்களுக்கு வந்து இறால் பொடி கொஞ்சமாக இருந்தது, அதை வந்து தொக்கு மாரி பண்ணிட போகிறேன். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிளான சமையல் தான். ஃபஸ்ட்டு இறால் பொடியை வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து புளிக்குழம்புக்கு புளியும் வந்து ஊற வச்சுட்டு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இந்த சண்டே ஸ்பெஷல் வந்து நான்வெஜ் எதுவும் வந்து எடுக்கலை, இன்றைக்கி இதோடு வந்து விட்டுட்டேன். எப்போதுமே கிச்சனில் சமைக்க வர்றதுக்கு முன்னாடியும் சரி, சமைச்சு முடிச்சதுக்கப்புறமும் கையோடவே கிச்சன் கவுண்டர் டாப் வந்து லைட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நமக்கு சமைக்க உள்ளே வரும்போது கிச்சன் பார்க்க வந்து நீட்டாக இருக்கும். நம்மளுடைய சமையல் வேலையை வந்து ஃபாஸ்ட்டாக வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா வெற்றிக்குட்டி வந்து சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு ஒரு அடுப்பில் ஒலையை வச்சு விட்டுட்டு இன்னொரு அடுப்பில் வந்து பாலும் வச்சுருக்கிறேன். இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இந்த கீரையோடைய ரெசிபி வந்து முன்னாடி ஷேர் பண்ணியிருக்கிறேன், ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இருந்தாலும் இந்த விலாகில் வந்து ஷேர் பண்ணலாமேன்ட்டு நான் வீடியோ எடுத்திருக்கிறேன் இன்றைக்கி. இதுக்கு பேர் வந்து காரவெட்டி கீரைன்னு வந்து சொல்லுவாங்க. இது கிராம சைடு கிராமப்புறங்களில் தான் வந்து கிடைக்கும். சிட்டியில் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரேர் தான். இது எப்போ கிடைச்சாலுமே வந்து கண்டிப்பாக வாங்கி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது மூலத்துக்கெலாம் வந்து ரொம்ப நல்லது, ரொம்ப குளிர்ச்சியான கீரை. வயிற்றில் வந்து பூச்சியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து அகற்றக்கூடியது. பசங்களுக்கு வந்து இந்த கீரையை வந்து நீங்கள் துவையல் மாரி கூட பண்ணி நீங்கள் சாதத்தில் பிசைஞ்சு கொடுக்கலாம். பெரும்பாலும் இந்த கீரை வந்து புளிக்குழம்பு வச்சா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் துவையல் ட்ரை பண்ணது கிடையாது, வேணும்னா நெக்ஸ்ட் டைம் வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து நான் சொல்கிறேன். காரக்குழம்பு வச்சுட்டாலே எங்கள் பசங்க வந்து சாப்பிட்டுப்பாங்கங்கிறனால இன்றைக்கி அதை தான் வந்து பண்ணியிருந்தேன். இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணும் போது கண்டிப்பாக கையில் வந்து ஒரு மாதிரி நம்ம நம்மன்னு அரிக்க ஆரம்பிச்சிடும். இந்த கருணக்கிழங்குலாம் கட் பண்ணும்போது அரிக்கலைங்களா, அதுமாரி வந்து அரிக்கும். அதனால் வந்து நான் அருகாமனையில் கட் பண்ணாமல் சிசரால் தான் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கே எங்கெல்லாம் லைட்டாக பட்டுது அந்த இடம்லாம் ஒரு மாதிரி அரிச்சிக்கிட்டே தான் இருந்தது. கீரையை கட் பண்ணி அலசி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கீரை குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டு பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த இறால் பொடி தொக்குக்கும் முட்டை ஆம்லேட்டுக்கும் வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாப்பரில் வந்து நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சின்ன அடுப்பு இன்னும் வந்து சரியாகலை, அது கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து எரிஞ்சிட்ருக்குங்கிறனால சாப்பாடு இந்த அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுமே அதை அந்த அடுப்பில் மாற்றி வச்சுட்டு இதில் வந்து புளிக்குழம்புக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த புளிக்குழம்பு வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெயில் வச்சா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். விளக்கெண்ணெய் இல்லைங்கிறனால இன்றைக்கி நல்லெண்ணெயில் தான் வந்து பண்ணுறேன். ஸோ எண்ணெய் சூடானதுமே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கீரையை வந்து அதில் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த கீரையை சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்து அரிக்கும் இந்த கீரை, அதனால் வந்து நல்லா வதக்கி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். திருப்பி வந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக துவரம் பருப்பும் வடகமும் வந்து சேர்த்து தாளிச்சிக்கணும். இந்த குழம்புக்கு வாசனையே இந்த துவரம் பருப்பும் வடகமும் போட்டு தாளிக்கிறது தான். கூடவே வந்து நல்ல ஒரு கைப்பிடி வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு வந்து பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்போஸ் வெங்காயம் சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஏன் ஃபஸ்ட்டே வந்து இது கூடவே வந்து கீரையை சேர்த்து வதக்கிக்கலாம். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் அந்த வடகம் அதெல்லாம் வந்து நல்லா சீக்கிரம் இன்னும் நல்லா வந்து ரொம்ப வதங்கிடுங்கிறனால ஃபஸ்ட்டு கீரையை தனியாக வதக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து இந்த வெங்காயம்லாம் வதங்கினதுக்கப்புறமா அது கூடவே கீரையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டும் தேவையான அளவுக்கு வந்து மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், உப்பெல்லாம் சேர்த்து இது 2 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம புளிக்கரைசலில் வந்து சேர்த்துக்க வேண்டியதான். நம்மளுக்கு குழம்பு வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியோட அளவு வந்து சேர்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா மசாலா எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டே மசாலா சேர்த்து வதக்கும் போது சீக்கிரம் வந்து அந்த மசாலாவோட பச்சை வடைலாம் போயிடும். ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. கடைசியாக புளியும் கரைச்சி சேர்த்துட்டேன். இது நல்லா வந்து கொதித்து குழம்பு சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்தாலே போதும், குழம்பு ரெடி ஆகிடும். கீரை வந்து கம்மியான அளவு தான், அதனால் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு தான் வந்து புளி எடுத்துருக்கிறேன். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வேளைக்கு வந்து தாராளமாக வந்து வரும். வெளியிலே 2 நாளைக்கு வச்சுருந்தா கூட இந்த குழம்பு வந்து கெட்டு போகாது. அப்பப்போ லைட்டாக சூடு பண்ணி வச்சுட்டு 2 நாளைக்கு வச்சுருந்தா கூட வந்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் நான் அன்றைக்கி புதுசாக வாங்கின மண் சட்டியில் தான் இந்த குழம்பு வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நான் வைக்கிறேன். அதாவது இந்த மண் சட்டியில் இந்த குழம்பு ஃபஸ்ட் டைம் வந்து வைக்கிறேன். அதுக்குள்ளே சாப்பாடும் வந்து வெந்துருச்சு. அது வடித்து விட்டுட்டு குழம்பு அந்த அடுப்பில் மாற்றிட்டு இந்த அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இறால் பொடி தொக்கு வந்து நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஆல்ரெடி அதை ஒரு விலாகில் வந்து ஷேர் பண்ணதுனால இந்த வாட்டி நான் அதை டீட்டெயிலாக வீடியோ வந்து எடுக்கலை. இறால் பொடி தொக்கு ரெடி பண்ணிவிட்டு ஆம்லேட்டுக்கும் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இந்த குழம்புக்கு வந்து அப்பளம் வத்தல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்க வேணும்னு கேட்டாங்கன்னா அது வறுத்து கொடுத்துப்பேன். இந்த இறால் பொடி தொக்கும் லைட்டாக வந்து நான் சொல்லிடுறேன். எப்போதும் போல் தான் நம்ம அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு இந்த இறால் பொடி அப்புறம் தேவையான அளவுக்கு மசாலா தூள்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இந்த தண்ணி நல்லா சுண்டி அதெல்லாம் நல்லா வெந்து வரணும். தொக்கு பதத்துக்கு வந்ததுமே மல்லித்தழையை சேர்த்துட்டு இறக்கிட வேண்டியதான். ஒரு சைடு குழம்பு கொதிக்குது, இன்னொரு சைடு இறால் பொடி தொக்கும் ரெடி பண்ணியிருக்கிறேன். அது ரெடி ஆகிற கேப்பில் சிங்கில் சேர்ந்துருக்கிற பாத்திரமும் வந்து விளக்கிட்டு இருந்தேன். எப்போ நான் கிச்சனில் சமைக்க வந்தாலும் சமையல் வேலையை தவிர மற்ற சின்ன சின்ன வேலைகளை கையோட முடிச்சிட்டு இருக்கனால தான் என்னோடய கிச்சன் வேலையை சீக்கிரம் முடிகிறது மட்டும் இல்லாமல் என்னோடய கிச்சன் பார்க்கவும் நீட்டாக அழகாக வந்து இருக்கும். நான் இந்த டிப்பு எப்போதுமே வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். இறால் பொடி தொக்கும் ரெடி ஆகிடுச்சு. அந்த வானலில் கொஞ்சம் ஒட்டுற மாரி தான் வந்து இதை நான் செஞ்சிட்ருந்தேன். ஏன்னா இதில் அதை சுரண்டி சாதம் போட்டு கிளறி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சாதனாக்கு அது ரொம்ப பிடிக்கும். இறால் பொடி தொக்கு ரெடி ஆனதுக்கப்புறம் அதை இறக்கி வச்சுட்டு ஆம்லேட்டை வந்து ஊற்றிட்டு இருந்தேன். ஒவ்வொரு நாளைக்கு இந்த வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா வதக்கிட்டு அதுக்கப்புறமா அதில் முட்டையை வந்து ஊற்றிட்டு ஆம்லேட் மாரி வந்து போடுவேன். இன்றைக்கி வந்து அப்படியே வந்து வெங்காயம் தக்காளி வந்து வதக்காமலே தான் வந்து ஆம்லேட் வந்து போட்டிருக்கேன். இந்த சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் வந்து இந்த சமையல் தான். இந்த குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வந்து இந்த கீரை கிடச்சா வந்து செஞ்சு பாருங்கள். சப்போஸ் இந்த கீரை கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கீரைக்கு பதிலாக நீங்கள் பசலைக்கீரை கூட சேம் இதே மெத்தடில் செஞ்சு பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இன்னொரு டிப் வந்து சொல்கிறேன். இப்போ இதை வெங்காயம் தக்காளி பூண்டு ரேட்லாம் அதிகமாக இருக்கும் போது இதை எதுவுமே வந்து சேர்க்காம இந்த கீரை கூட வந்து சேர்க்காம வெறும் இந்த வடகமும் துவரம் பருப்பும் மட்டும் வறுத்துட்டு நீங்கள் புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும்.
அன்றைக்கி சண்டே வந்து பார்த்திங்கன்னா அது வரைக்கும் தான் வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கல. இது ஏற்கனவே எடுத்த வீடியோ இந்த வீடியோவில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் ஜோதி சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லாம் வந்து எப்படி நீங்கள் வாஷ் பண்ணீங்கன்னு வந்து கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேக்ஸிமம் கொஞ்ச நேரம் தான் வந்து வேர் பண்ணியிருப்போம். கொஞ்ச நேரம் போட்டிருந்தா வந்து பார்த்திங்கன்னா இது உடனே வந்து துவைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு 2-3 தடவை வந்து நம்ம அதை ப்ளவுஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமா கூட வந்து துவைச்சிக்கலாம். வேறு வழியில் ஆரி ஒர்க் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் வந்து பண்ணி ஆகணும். ஏன்னா நம்ம வந்து வெளியில் வந்து அதிக காசு கொடுத்து வந்து ஆரி ஒர்க் வந்து போட்டிருப்போம். அதில் நிறைய ஸ்டோன் இருக்குது, பீடு ஒர்க்கெலாம் வந்து பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம அடிக்கடி வாஷ் பண்ணிகிட்டு இருந்தோம்னா அது சீக்கிரம் வந்து அந்த ஸ்டோனெல்லாம் வந்து கொட்டிடும், அந்த பீடெல்லாம் வந்து கருத்து போயிடும், அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும், பணம் தான் நம்மளுக்கு வேஸ்ட்டு. கொஞ்ச நேரம் வந்து வியர் பண்ணியிருக்கிற பட்சத்தில் அது வந்து 2-3 தடவை தேய்ச்சி கூட நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஃபுல் டே வந்து போட்டிருந்தீங்கன்னா வேறு வழி இல்லை. அப்போ நான் சொல்கிற மாரி நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி வந்து துவைக்கக்கூடாது, மெயின் டிப்பு இது. அப்படி துவைக்கும் போது வந்து ரொம்ப நேரம் வந்து ஊரெல்லாம் வைக்கவே கூடாது. பக்கெட்டில் வந்து நீங்கள் லிக்யூடோ இல்லை ஷாம்போ எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி லிக்யூடு தான் எடுத்துருக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக கம்ஃபர்ட் வந்து கலந்துருக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஆரி ஒர்க் ப்ளவுஸை வந்து சேர்த்து ஊரெல்லாம் வைக்க வேண்டாம். 2-3 தடவை வந்து முக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நல்லா தண்ணியில் அலசி எடுத்து புழியவும் கூடாது, அப்படியே வந்து நல்லா நிழலில் வந்து காய வச்சு எடுத்துக்கணும், அவ்வளோதான். ரொம்ப நேரம் ஊற வச்சிட்டோம்னா அதில் இருக்கிற ஸ்டோன் எல்லாமே கண்டிப்பாக வந்து வந்துடும். அந்த பீட்ஸ் எல்லாமே வந்து கருத்து போயிடும். அதனால தான் வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. அந்த லிக்விட் கலந்த தண்ணியில் 2-3 தடவை முக்கி எடுத்துகிட்டு தண்ணியில் நல்லா அலசி எடுத்து காய வச்சுக்கோங்க, அவ்வளோதான். வெயிலையும் காய வைக்க வேணாம், நம்ம நிழல்லே வந்து உலர்த்தி எடுத்துக்கிட்டாலே வந்து போதும். இன்னொரு மெயின் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸ் வந்து தண்ணியில் போடுறதுக்கு முன்னாடி திருப்பிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம வந்து போடணும். ஏன்னா வந்து இப்போ ஒரு ப்ளவுஸ்னால் பிரச்சனை இல்லை, இப்போ 2-3 ப்ளவுஸை வந்து நம்ம அலசும் போது அதில் இருக்கிற பீட்ஸ்லாம் ஒன்றோட ஒன்று மாட்டிக்கிட்டு பிச்சிட்டு வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் ப்ளவுஸை வந்து திருப்பிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணியில் அலசி எடுத்துக்கோங்க. நான் எப்போதுமே இப்படி தாங்க வந்து வாஷ் பண்ணுவேன். நான் என்ன மெத்தட் யூஸ் பண்ணுறேனோ அதை தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இல்லை இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இல்லை ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இப்படி வாஷ் பண்ணக்கூடாது, இல்லை வேறு டிப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் கூட கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். என்னுடைய வீடியோஸ் வந்து பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்லியிருக்கிற 1-2 டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். நாளைக்கு இன்னொரு விலாகில் வந்து நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.